Audio Jungle.
Hi students, welcome to Chennai I A S Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு முக்கியமான கவிஞர் பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகர் பத்தி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் அதிகமாக நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஜஸ்ட் ஒரு ரிவிஷனாகவும் அது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக படிக்கிற சப்ஜெக்டாகவும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ இந்த டாபிக் நம்ம என்ன பார்க்க போறோம்னா கவிமணியை பத்தி படிக்க போறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் அவரை பத்தி யார் யார் என்ன ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க, அவருடைய நூல்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல முக்கியமான ஆசை ஜோதி, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கவிமணி சொன்னோன்னே ஒரு முக்கியமான ஒரு சில கொட்டேஷன் ஞாபகம் வரும். அதுல ஒண்ணு, மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. அதாவது பெண்களா பிறப்பதற்கு நிறைய தவம் செஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ இந்த statement already previous year question கேட்டுக்கிறாங்க, திருப்பி கேட்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருந்தாலும் ஞாபகம் வச்சுக்கணும். மங்கையராய் அப்படின்னா பெண்களாய் பிறப்பதற்கு. அப்ப சொன்னது யாரு? கவிமணி தேசிக விநாயகர் பிள்ளை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவர் எந்த ஊரை சேர்ந்த? கன்னியாகுமரி மாவட்டம் தேரூர் மாவட்டத்து தேரூர் இடத்தில் பிறந்தவர். அவங்க அம்மா பேரு அப்பா பேரு சிவதானு ஆதிலட்சுமி அம்மை ஆதிலட்சுமி அம்மையாருக்கு பிறந்த ஒரு பையன் தான் யாரு? கவிமணி. அப்போ இவர் கவிமணிங்கிற பட்டம் எங்க வாங்கினா எல்லாமே நம்ம பார்க்கலாம். அடுத்த கொட்டேஷன் பாருங்க. பிறப்பினால் எவருக்கும் உலகில் பெருமை வராதப்பா வாராப்பா அப்படின்னு சொல்றாங்க. பிறப்பினால் எவருக்கும் உலகில் பெருமை வராதப்பா, பிறப்பின் அடிப்படையில் சொல்றாரு. இந்த ஸ்டேட்மெண்ட் அவசியம், கொட்டேஷன் இவரை பற்றி இவர் எழுதிய அவர்கள். அப்புறம் நம்ம சின்ன வயசுல நிறைய கேள்விப்பட்ட ஒரு பாடல் வரிகள், தோட்டத்தில் மேய்து வெள்ளை பசு அங்கே துள்ளி குதிக்கிது கன்று குட்டி அப்படி படிச்சிருப்போம்ல, அந்த பாடல் வரியும் இவர் எழுதிய பாடல் வரி தான். இது ஒரு முக்கியமானது. அடுத்து பாட்டுக்குரு புலவன் பாரதியடா. பாரதியாரை பத்தி பெருமையா பேசியிருக்காரு. பாட்டுக்குரு புலவன் பாரதியடா அப்படின்னு சொல்லிருக்காரு. நெக்ஸ்ட், உடலின் உறுதி உடையவரே உலகில் உறுதி உடையவர் அப்படிங்கிற ஒரு பாடல் வரி. நெக்ஸ்ட், அன்பு செய்யின் அயலரும் வருவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும். இந்த பாடல் வரி பார்த்தீங்கன்னா உமர்கயாம் பாடல் வரி அதுல இருந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? உமர்கயாம் பாடல் வரி எழுதியிருப்பாரு. அடுத்து இவர்களுடைய எப்ப அந்த பட்டம் வாங்கினாரு அதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி இவர் என்ன செஞ்சார் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு வருடங்கள், கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு வருடங்கள், நேற்று முப்பத்தாறு வருடங்கள் தமிழ் ஆசிரியராகவும் கல்லூரிகளிலும் அப்புறம் பள்ளிக்கூடங்களிலும் வந்து பணியாற்றியிருப்பார். ஓகே, ஃபர்ஸ்ட் பள்ளியில பணியாற்றிருப்பார், அப்புறம் கல்லூரிக்கு வந்து பணியாற்றியிருப்பார் தமிழ் ஆசிரியராக. நெக்ஸ்ட் இவர் எப்போ வந்து இந்த கவிமணி, அவர் உண்மையான பேர் தேசிக விநாயகர் பிள்ளை, எப்போ அந்த கவிமணிங்கிற பட்டத்தை பெறுகிறார் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தமிழவேல் உமா மகேஸ்வரனார் தலைமையில் கவிமணி பட்டம் பெற்றார். ரொம்ப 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 முக்கியம், இம்பார்ட்டன்ட் போட்டு கண்டிப்பா கேட்கலாம். ஓகே, தமிழவேல் உமா மகேஸ்வரனார் தலைமையில கவிமணிங்கிற பட்டத்தை பெறுகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. இயரும் முக்கியம். அடுத்து தமிழ் இலக்கியத்துல முதல் குழந்தை கவிஞர் சொல்றாங்க. ஏன் குழந்தை கவிஞர் சொல்றாங்க? குழந்தைகளுக்காக அதிகமான பாடல்களை பாடியதால் இவரை குழந்தை கவிஞர், முதல் குழந்தை கவிஞர் சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இவருடைய நூல்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நூல்கள். ஃபர்ஸ்ட் அழகம்மை ஆசிரிய விருத்தம், இதுதான் அவருடைய முதல் நூல். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இதுதான் அவருடைய முதல் நூல் அழகம்மை ஆசிரிய விருத்தம். அடுத்து மலரும் மாலையும், மருமக்கள் வழி மான்மியம், குழந்தை செல்வம், காந்தலூர் சாலை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நகைச்சுவை நூல், கவிதை நூல், இந்த மாதிரி வந்து வரலாற்று நூல், இந்த மாதிரி ஒவ்வொரு நூல்களும் ஒவ்வொரு வகையில வந்து இருக்கும். ஓகேங்களா? காந்தலூர் சாலை, குழந்தை செல்வம், மருமக்கள் வழி மான்மியம், மலரும் மாலை, அழகம்மை ஆசிரிய விருத்தம். அடுத்து தேவியின் கீர்த்தனை, இசை பாடல், இதெல்லாம் இசை பாடல், உமர்கையாம் பாடல், நம்ம புக்ல கொடுத்திருக்கிற உமர்கையாம் பாடல், கதர் பிறந்த கதை. அப்புறம் முக்கியமானது இந்த ஆசிய ஜோதி. ஓகே, ஆசிய ஜோதி அப்படின்னு புத்தரை பத்தி படிக்கக்கூடிய ஒரு பாடல் பகுதி தான். ஏன்னா இந்த ஆசிய ஜோதி என்ன இடம்பெற்றிருக்குன்னா ஆக்சுவலா இது வந்து வெளிநாட்டு அறிஞர், ஓகேவா, வெளிநாட்டு அறிஞர் எட்வின், வெளிநாட்டு அறிஞர் எட்வின் அர்னால்டு அப்படிங்கிற ஒரு நபர் தான் ஒரு புக் எழுதியிருப்பாரு. என்ன எழுதியிருப்பாரு? லைட் ஆஃப் ஏசியா அப்படின்னு ஒரு புக் எழுதியிருப்பாரு. லைட் ஆஃப் ஏசியா, அதாவது ஆசியாவின் ஒளி விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் எழுதியிருப்பாரு. யாரு? எட்வின் அர்னால்டு, ஒரு ஒரு அறிஞர். அவர் தான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆசிய ஜோதி, அவருடைய புக்கு தான் இந்த புக்கு. அந்த புக்கை தழுவி எழுதப்பட்ட ஒரு நூல் தான் ஆசிய ஜோதி. யாரை பத்தி பேசுறது அப்படின்னா புத்தரை பத்தி பேசக்கூடிய ஒரு நூல். யாரை பத்தி பேசக்கூடியது? புத்தரை பத்தி. உங்க ஸ்கூல் புக்ல இடம்பெற்றிருக்கும் புத்தகத்தை பத்தி. அதாவது முதல் பாடலே எப்படி ஆரம்பிக்கும்? நின்றவர் கண்டு அணுகினாரே, ஐயன் நேரிலே வந்து அஞ்சினாரே அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல் வரி இருக்கும். லாஸ்டா கவிமணியை பத்தி, கவிமணியை பத்தி யார் யார் என்னென்ன கொட்டேஷன் தான் சொல்லியிருக்காங்க பார்க்கலாமா? தேசிக விநாயகத்தின் கவி பெருமை தினமும் கேட்பது என் செவி பெருமை அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்க? நம்மளுடைய நாமக்கல் கவிஞர் சொல்றாரு. யாரு? தேசிக விநாயகத்தின் கவி பெருமை தினமும் கேட்பது என் செவி பெருமை அப்படிங்கிறார். இது ஒரு முக்கியமான கொட்டேஷன். நெக்ஸ்ட், கவிமணியின் கவிதைகளை புரிந்து கொள்வதற்கு பண்டிதராக வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டி கே சண்முகம் சொல்றாங்க. அப்போ அவருடைய கவிதைகள் ரொம்ப எளிய நடையில் இருக்குமாமா, அதுதான் சொல்றாங்க. இப்போ டோட்டலா ரொம்ப ரொம்ப முக்கியமானது அவருடைய நூல்கள். தரவா படிச்சுக்கோங்க, என்ன நூல்கள் அவர் இயற்றிருக்காரு பாத்துக்கோங்க. அதுல ஆசிய ஜோதி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல முதல் நூல் பாத்துக்கோங்க, அழகம்மை ஆசிரிய விருத்தம். அதுக்கப்புறம் இந்த குழந்தை செல்வம், குழந்தை கவிஞர் சொல்றாங்க. யார் தலைமையில? அவர் தமிழவேல், தமிழவேல் உமாமகேஸ்வரன் தலைமையில கவிமணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல பட்டம் வாங்குறாங்க, முதல் குழந்தை கவிஞர். இந்த மாதிரி முக்கியமான சின்ன டாபிக் தான் முக்கியமான, ஆனா நூல்களை பத்தி தெளிவா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோ அடுத்த கவிஞரை பத்தி மீட் பண்ணலாம். Thank you.